உற்று கவனித்தல் அது என்ன சார்? உற்று கவனித்தல். அலட்சியமாக கவனித்தல் உருப்படாது போயிடுவான். கவனித்தல் என்றவன் உலகத்தில் வாழ்வான், ஆனால் வந்து நிறைய பிரச்சனைகளோடு வாழ்வான். உற்று கவனித்தல் பழக்கம் உள்ளவங்க தான் வாழ்க்கையில் சாதனை பண்ணுவாங்க. இந்த ஒரு லென்ஸ் வச்சு வெயிலில் உங்களுக்கு ஒரு நெருப்பு வேணும்னு வச்சுக்கோங்க. வெயிலில் லென்ஸை வச்சு அசையாமல் காட்டினா இந்த பேப்பர் பற்றிக்குதா? அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு மூத்தோர் சொல்ல முதம்ல உற்று கவனித்தல் அப்படின்றத பற்றி பேச போகிறேன். உற்று கவனித்தல் அது என்ன சார்? உற்று கவனித்தல். அலட்சியமாக கவனித்தல் உருப்படாது போயிடுவான். கவனித்தல் என்றவன் உலகத்தில் வாழ்வான், ஆனால் வந்து நிறைய பிரச்சனைகளோடு வாழ்வான். உற்று கவனித்தல் பழக்கம் உள்ளவங்க தான் வாழ்க்கையில் சாதனை பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு உதாரணம், இந்த ஒரு லென்ஸ் வச்சு வெயிலில் உங்களுக்கு ஒரு நெருப்பு வேணும்னு வச்சுக்கோங்க. வெயிலில் லென்ஸை வச்சு அசையாமல் காட்டினா இந்த பேப்பர் பற்றிக்குதா? அப்போது உங்களுக்கு நெருப்பு தேவைன்னு நினச்சிங்க, கை கச்சிச்சா. ஆனால் இப்படி ஆட்டிக்கினே இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? நெருப்பு கிடைக்குமா உங்களுக்கு? கிடைக்காதுல்ல. அது மாதிரி தான். அப்போது இந்த உற்று கவனித்தல் பொழுது உங்களுக்கு வந்து அதுக்கு பலன் அதிகம். இப்போ ஒரு ஒரு ஓவிய ஓவிய வகுப்பில் ஒரு பத்து குழந்தைங்க இருக்கான்னு வச்சுங்க. ஓவிய ஆசிரியர் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் சொல்லி கொடுப்பாரு. ஆனால் அந்த உற்று கவனித்த குழந்தை அவர் ஓவிய ஆசிரியர் குருவுக்கு மஞ்சள் சிஷ்ய மாதிரி அவர் ஆச்சரியப்படுற அளவுக்கு அது ஒரு ஓவியம் வரைஞ்சி காட்டும். ஏன்னா அந்த உற்று கவனிக்கிறதுனால. அதை அப்படி அப்படியே அப்படியே எடுத்து போய் பாருங்க. அது மாதிரி பள்ளியில் ஒரு மாணவன் உற்று ஆசிரியர் சொல்கிறத நடத்துகிற பாடத்தை உற்று கவனிச்சான்னு வச்சுங்க, அவன் போய் வீட்டில் படிக்க கூட தேவையில்லை. அவன் அப்படியே அப்பயே மனசில் பதிஞ்சிடும். அப்புறம் வீட்டில் போய் சும்மா ஒரு ஒரு கிளான்ஸ் தான் இப்படி பார்ப்பான், எப்போ பாரு விளையாடின்னு இருப்பான். ஆனால் மார்க் மட்டும் பார்த்தா உங்களுக்கு எழுபது பர்சன்ட்டுக்கு மேலே வாங்குவான். அப்புறம் வந்து அவனை கூப்பிட்டு பே பேசி பாருங்களேன், என்னடா நீ எப்போ பாரு விளையாடிங்க படிக்கவே மாட்டேன், நான் எங்கள் டீச்சர் சொல்லி கொடுக்குறத அப்படியே நான் மற்ற பசங்களை கசமசன்னு பேசின்னு இருப்பானுங்க, நான் மட்டும் அதை ஃபுல்லாக கவனித்து வாங்கி உள்ளே இறக்கிடுவேன், அதுக்கப்புறமா ஒரு கிளான்ஸ் பார்ப்பேன், அதனால தான் நான் அந்த மாதிரி மார்க் எடுக்கிறேன்னு சொல்லுவோம். அது மாதிரி இதே பழக்கம் கல்லூரி படிப்புக்கு போனால் அந்த கல்லூரி படிப்புலேயும் அவங்க வந்து யார் அந்த மாதிரி உற்று கவனிக்கிறாங்களோ ப்ரொஃபஸர் கத்துறதுக்கு மரியாதை கொடுத்து அதை பார்த்து யார் உற்று கவனிக்கிறாங்களோ அவங்க வந்து டிஸ்டிங்ஷன் வாங்குவாங்க, அப்புறம் மெடலிஸ்ட்டாக வாங்குவாங்க, சில்வர் மெடல் கோல்டு மெடல் அந்த மாதிரி வாங்குவாங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு நல்ல கல்லூரியில் அவங்களுக்கு போஸ்ட் கிராஜுவேட்டு அவங்களுக்கு ஃப்ரீயாக கூட அவங்களுக்கு கொடுப்பேன். ஏன்னா இப்படியாப்பட்ட பையன் நம்ம கல்லூரியில் படிக்கிறது நம்ம கல்லூரிக்கு கௌரவம்னு நினச்சி அந்த மாதிரி ரொம்ப நல்ல கல்லூரி, அதிகமாக ஃபீஸ் வாங்குவாங்க அப்படின்ற கல்லூரி இவங்களுக்கு ஃப்ரீயாகவே அவங்க பிஜி படிக்கிறதுக்கு அனுமதிப்பாங்க. அப்போது அந்த மாதிரி இவ ஃப்ரீ எஜுகேஷனாக அந்த கல்லூரியில் படிச்சுட்டு வெளியே வந்தால் அவன் என்ன படிப்பு படிச்சிருக்கானோ அதுக்கு தகுந்த வேலை லட்டு மாதிரி நிறுவனம் தூக்கின்னு போயிடும். அவன் இல்லைன்னா உற்று கவனிக்காமல் நீ ஏனாதானான்னு மார்க் எடுத்தால் ஃபைலை அக்கில் வச்சுட்டு ஒரு ஒரு கம்பெனியாக ஏறி ஏறி இறங்கின்னு இருக்க வேண்டியது தான். ஓகேவா? அதனால் இந்த உற்று கவனித்தல் பழக்கத்தை சின்ன வயசுலேருந்தே பழகிக்குங்க. பழகுனா உங்களுக்கு வந்து அதனால தான் கடவுள் வந்து ரெண்டு காது கொடுத்துருக்காரு. சொல்கிறத உத்து கவனி, அதுதான் அதுதான் ரெண்டு கண்ணு கொடுத்துருக்காரு, உற்று கவனி. ஆனால் எதுக்கு வாய் ஒரு வாய் கொடுத்துருக்காரு? இங்கே ஒரு வாய் இங்கே ஒரு வாய் கொடுக்க முடியாதா? கொஞ்சமாக பேசு. நீ கொஞ்சமாக பேசினாதான் அந்த உற்று கவனிக்கிற பழக்கம் வரும் அப்படின்ட்டு. அந்த வள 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 வளன்னு பேசின்னு இருக்கவங்க அந்த உற்று கவனித்தல் பழக்கம் இருக்காது. அதனால் கொஞ்சமாக பேசுங்க, நிறைய கேளுங்க, நிறைய கேட்டு மண்டையில் இறக்குங்க. கண் அதுக்கு தான் கொடுத்துருக்குது, உற்று பாருங்க. இப்போது சிக்னலில் கூட ஏதோ கவனம் வச்சுக்கின்னு உற்று பார்க்காம போகிறோன்னா டமால்னு பெரும்பாலான விபத்து அப்படி தான் நடக்குது. ரோட்டில் வந்து உற்று கவனித்து வண்டி ஓட்டாதனோட விளைவு, ரெண்டு வண்டி மோதுதுன்னா இதில் ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் என்ன பண்ணல, ரோட்டில் பாதையை உற்று கவனிக்கலன்னு அர்த்தம். ஒருத்தர் ஒழுங்காக தான் பார்த்துன்னு வந்திருப்பாரு. இந்த உற்று கவனிக்காததனோட விளைவு இவரை இவர் செஞ்ச தவறுக்கு அடுத்தவனா பாதிக்கப்படுறான், அந்த வண்டி மேலே இடிக்கிறது. இப்போ உற்று நோக்குதலுக்கு ஒரு சின்ன கதை சொல்கிறேன். ஒரு குரு வந்து யாரை நம்ம ஆத்ம சிஷ்யனா ஏற்றுக்கலாம் அப்படின்னுட்டு ஒரு பத்து சிஷ்யருக்கு ஒரு டெஸ்ட் வச்சார். அதில் வில்லம்பு கையில் கொடுத்தார். கையில் கொடுத்துட்டு இப்போ மரத்தை நோக்கி பாரு, மரத்தை நோக்கி பார்த்தா உனக்கு என்ன தெரியுது பாரு, அங்கே ஒரு அங்கே ஒரு பறவை இருக்குதுன்னு இவர் சொல்லலை, மொட்டையா கூப்பிட்டு சொல்கிறாரு. ஒரு பையன் சொல்கிறான், ஒரு சிஷ்யர் சொல்கிறாரு, எனக்கு வந்து மரத்தினுடைய பெரிய கிளை தெரியுது அப்படின்னா. ஆ அடுத்த சிஷ்யவா அவங்ககிட்ட வில்லம்ப கொடுத்தாரு. இப்போ உனக்கு என்ன தெரியுது, அம்பை எய்த போற, உனக்கு என்ன தெரியுது அப்படி சொல்லு, எய்த வேணாம், என்ன தெரியுது சொல்லு. ஒரு சின்ன மரக்கலை தெரியுதுன்னு. அப்புறம் இன்னொரு சிஷ்யரை கூப்பிட்டாரு. அவங்ககிட்ட வில்லம்பு கொடுத்து என்ன தெரியுது பாருங்க, இலை கொத்து தொரி கொத்து தெரியுது அப்படின்னு. அப்புறம் சரி இன்னொரு சிஷ்யரை கூப்பிட்டாரு, ஒரு பறவை தெரியுது அப்படின்னு. இன்னொரு சிஷ்யரை கூப்பிட்டாரு, இந்த அம்பு இந்த வில்லம்பு எய்தனா உனக்கு எது தெரிஞ்சு அது மேலே விடுவ அப்படின்னு. ஒரு ஒருத்தர் இப்படிதான் கேள்வி கேட்டார். சொன்னா பறவையினுடைய கழுத்து தெரியுது சாமி, நான் வில்லம் விட்டேன்னா அந்த கழுத்துல குத்தி பறவை கீழே விழுந்துரும் அப்படின்னு சொல்லி சொன்னானா. நீ தாண்டா எனக்கு ஆத்ம சிஷ்யன் அப்படின்னு. அப்போ அவன் என்ன புரியுது அவனுக்கு, குருநாதர் அந்த பறவையை காட்டி அந்த பறவையை எப்படி வீழ்த்துவ அப்படின்ற கேள்வி அவர் மனசுக்குள்ள இருக்குது. அதனால நம்ம உன்னிப்பா பார்த்தப்போ பறவை தெரிஞ்சுது. பறவையில நம்ம எதுக்கு நேரம் அம்பு வச்சோம்னா அந்த பறவை வீழ்த்த முடியும். அந்த மாதிரி உற்று நோக்குதலுக்கு இது ஒரு உதாரணம். அதனால எது ஒன்றும் உற்று நோக்கிற பழக்கத்தை வளர்த்து கொள்ளுங்கள். அதனால இன்று முதல் உற்று கவனிக்கும் பழக்கத்தை, உற்று நோக்கும் பழக்கத்தை வள வளர்த்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை பிரகாசமாக்கி கொள்ளுமாறு அன்புடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த யோகா உமாபதி சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எங்களுக்கு உதவி செய்யுங்க. நானும் எங்கள் சிஷ்யரும் கடுமையாக உழைச்சி தான் உங்களுக்கு ஒரு ஒரு வீடியோவை தயார் பண்ணி போடுறோம். அதனால எங்கள் உழைப்புக்கு பெல் பட்டன் ப்ரெஸ் செய்து உதவி செய்யுமாறு அன்புடன் வேண்டுகிறேன்.